யூடியூப் சேனலில் பற்கள் பற்றி கேள்விகள் கேட்டிருந்தாங்க. பற்கள் ஈருடைய வளத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாம். பொதுவாக நம்ம வந்து இந்த ஈர் பிரச்சனை அப்படிங்கிறது காமனாக ஐம்பது பர்சன்ட் கூட இருக்குன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு ஈர் வந்து நமக்கு பல்லோட ஈர் ஸ்ட்ரென்த்தாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம உடலோட ஆரோக்கியம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஈரில் நிறையா ரத்தம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளீடிங் ஆகுது அப்படின்னு சொன்னால் நார்மலாக லோக்கல் இன்ஃபெக்ஷன், அதாவது சின்ன சின்ன பிரச்சனைனாலே அது வரலாம். சில பெரிய காரணங்களாலையுமே வரலாம். நிறைய டயக்னோசிஸ் வியாதியை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பல்லு ஈரில் இருந்தே கண்டுபிடிச்சிடலாம். ஈவன் எய்ட்ஸை கூட என்ன பண்ணலான்னா ஈருடைய பிரச்சனையிலேருந்தே கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உடம்புல வந்து சில சேஞ்சஸ், செல்கள் மாற வரக்கூடிய இந்த கேன்சர் ஐட்டங்கள் கூட என்ன பண்ணலாம்னா ஈர்கள்லேருந்தே கண்டுபிடிக்கலாம். நம்ம பல்லு ஈர்னு சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், அப்படி இல்லை. ஈர் வந்து ரொம்ப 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 முக்கியமான நம்ம உடம்போடைய இண்டெக்ஸ் மாதிரி. இப்போ ஒரு புக்கில் எப்படி முன்னாடி இண்டெக்ஸ் இருக்கோ அந்த மாதிரி நம்ம ஈறு பல் வாயுடைய அமைப்பு ஃபுல்லாக என்ன பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ளே என்ன நடக்கோ அம்புட்டுமே வெளிப்படுத்துறது. ஈரில் ரத்தம் வந்தாலும் நிறைய பேர் ஈருக்கு தான் நினைக்கிறாங்க. ஆனால் ஈரில் ரத்தம் வர்றதுனால மெயின் பிரச்சனை நம்ம லார்ஜ் இன்டெஸ்டின் பெருங்குடல் இருக்குது. அவங்களுக்கு ஒழுங்காக மோஷன் போகல, வெளியில் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு ஒழுங்காக மோஷன் போகலன்னு சொன்னால் ஒத்துக்கிற மாட்டாங்க. மோஷன் ஒழுங்காக போகாது, கேஸ் ஒழுங்காக வெளியேறாது, கேஸ் சில பேருக்கு வாய் வெளியே வெளியேறும், அதனால ஸ்மெல் வரும். அதாவது கீழே போக வேண்டிய கேஸு வெளியில் வந்து வாய் வெளியே வந்தால் எப்படி இருக்கும், அதனால அந்த ஸ்மெல் வரும். மெயினான இந்த ஈறு பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா கேஸ் ப்ராப்ளமும் மோஷன் ப்ராப்ளமும் தான் ஈறு பிரச்சனை அதிகமாக கொடுக்கறது. வேறு வேறு காரணங்கள்லாம் இருக்குது, வேறு வேறு காரணங்களையும் ஈறு பிரச்சனைகள் இருக்குது. ப்ளீடிங் டெண்டன்சி, அந்த ரத்தம் ஈரிலேருந்து வடிகிற பிரச்சனையும் இருக்குது. ஆனால் மெயின் காரணம் பார்த்திங்கன்னா நம்ம பெருங்குடல் தான். பெருங்குடல் க்ளீனாக இருந்தாலே ஈறு பிரச்சனை சரியாகும். அப்போ அதுக்கு என்ன முத்ரா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்குடல் க்ளீனாகணும்னா நான் சொல்லியிருக்கிறோம். கழிவுகள் நீங்கணும்னா கழிவு முத்ரா அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். கழிவு முத்ரானா நாலு விரலுக்கும் நடுவில் வச்சு என்ன பண்ணுறது, ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தோம்னா மோ பாத்ரூம் போகிறதுக்கு முன்னாடி உட்காந்தோம்னா நல்லா பாத்ரூம் ஃப்ரீயாக போகும். இந்த மாதிரி பண்ணோம்னா ஒரு எப்படி நம்ம முப்பது நாற்பது நிமிஷமாவது பண்ணணும், ஒரு வாரத்துக்காவது ரெகுலராக பண்ணணும். ஒரு நாற்பது நாள் வரைக்கும் பண்ணால் அதுக்கப்புறம் வேண்டாம், நிப்பாட்டிடலாம். இல்லை இருபத்தொரு நாளைக்காவது பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து இந்த கழிவுகள் நீங்கும். சாயந்தரம் போல் என்ன பண்ணுங்கன்னா அபான முத்ரா யூஸ் பண்ணுங்கள், கெட்ட கேஸ் எல்லாம் வெளியேறும். காலையில் கழிவு முத்ரா யூஸ் பண்ணுங்கள், சாயந்தரம் அபான முத்ரா யூஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டையும் நீங்கள் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு இருபத்தொரு நாளாக யூஸ் பண்ணிங்கன்னா இந்த பெருங்குடல் க்ளீன் ஆகிறது மட்டும் இல்லை, நிறைய தொல்லைகள் வந்து நமக்கு உடம்புல வந்து நீங்கும். நுரையீரல் பிரச்சனை கூட நீங்கும், சளி பிரச்சனை நீங்கும், அலர்ஜி நீங்கும். வெறும் ஈரோட மட்டும் அது முடியாது, பல பிரச்சனைகளும் சேர்ந்து நீங்கும் சேர்ந்து நீங்கும். ஸோ இந்த முத்ரா வந்து இதுக்கு போடுற முத்ரா கழிவு முத்ராவும் ப்ளஸ்ஸு அபான முத்ராவும் அதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனால இந்த ஈறு பிரச்சனைகள் நிறையா நீங்கும். வலியாக இருக்குது, ரொம்ப வலியாக இருக்குன்னா கூட, இப்போ பல் வலியாக இருக்குது, இம்மிடியேட்டாக மாத்திரை கிடைக்கல, அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் அபான முத்ரா போட்டுட்டு ரைட்டாக இந்த மாதிரி மிருகி முத்ரா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட பல்லு வலியும் குறையும், தற்சமயத்துக்கு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணிக்கலாம். சரி, ஈறு நிறையாவே பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த முத்ராக்களும் போடலாம். டேப்லெட்லாம் இருக்குது, டெனிபா அப்படின்னு சில டேப்லெட்லாம் இருக்குது. விட்டமின் சி விட்டமின் சி குறைவுனாலே வரும். ஆனால் கழிவுகள், வேறு வேறு கழிவுகள், அதாவது கிருமிகளே பல வகையான கிருமிகள் இருக்குது. அந்த மாதிரி கிருமிகள் வந்து ஈரில் சேர்ந்தாலுமே வரும். அது லோக்கலாகவும் வரும், சிஸ்டமிக்குன்னு சொல்லுவோம். உடம்புல உள்ள லார்ஜ் இன்டெஸ்டின் பிரச்சனாலே வரும். லோக்கலில் சில பிரச்சனைகள் இருக்குது, அதனாலே வரும். சில பேர் ப்ரஷ் பண்ணுற மெத்தடே சரி இருக்காது, பட் போட்டு அரைப்பாங்க. அது மாதிரிலாம் ஈறுகள்லாம் என்ன ஆயிரும், கட்டாகிட்டு அதனாலேயுமே சில பேருக்கு இன்ஃபெக்ஷன் நிறைய ஆகி வரும். ஸோ நம்ம ப்ரஷ் பண்ணுற மெத்தடு ரொம்ப முக்கியம். முத்ரா, கழிவு முத்ராவும் அபான முத்ராவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்டு உணவுகள் நம்ம என்ன பண்ணணும்னா பெருங்குடலுக்கு நல்ல உணவு எடுக்கணும். எப்படி உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம என்ன வெறும் காய்கறி தான் எடுப்போம். அது கூட நிறைய செய்கிறதில்ல, ஏதோ இட்லி தோசை என்னத்தையும் பண்ணி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம காலை உணவில் வந்து நல்லா கொய்யாப்பழம், நல்ல பழங்கள், ஏதாவது ஒரு பழம் கண்டிப்பாக எடுக்கணும். எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கொய்யாப்பழம், சீத்தாப்பழம் இந்த மாதிரி காலையில் எடுத்துக்கலாம். மதிய உணவில் வந்து செவ்வாழை இல்லைன்னா மாதுளை இல்லை பப்பாளி ஏதாவது ஃப்ரூட்டு ரெகுலராகவே காலையிலையும் சாயந்தரமும் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாடி ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா சாயந்தரம் போல் ஒரு ஆரஞ்சோ அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் ஜூஸோ குடித்தோம்னா பாடி ஹீட்டு கொஞ்சம் குறைஞ்சிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம உணவு முறையில் வந்து நம்ம என்ன பண்ணணும், மெயினாக கொண்டு வரணும். தண்ணி வந்து குறைஞ்சது நாலு டு அஞ்சு லிட்டராவது என்ன பண்ணணும், தண்ணி குடிக்கணும். இதெல்லாம் செஞ்சோம்னா இந்த பல் பிரச்சனைகள், ஈர் பிரச்சனைகள் என்னவாகும், குறையும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பல் டாக்டர் போய் பல்லை என்ன பண்ணணும், கண்டிப்பாக செக் பண்ணணும். க்ளீன் சுத்தம் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுலாம் தப்பு. சில பேர் க்ளீன் பண்ணால் ஆடுமான்னு கேட்பாங்க. அப்படிலாம் ஆடாது, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். அழுக்கை மட்டும்தான், பல்லுக்கு மேலே உள்ள அழுக்கை மட்டும்தான் எடுப்பாங்க, பல்லை நோண்டியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. சில பேர் இதுக்கே பயப்படுறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணிக்கலாம், தீபாவளியோ ரம்ஜானோ இந்த மாதிரி கொண்டாடுறதுக்கு முதல் நாளோ ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ நம்ம பல்லையும் சுத்தம் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.